இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கௌதமுக்கு வந்து மதுமிதாவும் கிரணும் லவ் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கையும் களவுமா வந்து மதுமிதா கிரண் வந்து நம்ம கௌதம் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம மதுமிதா வந்து ஆட்டோவிலேருந்து இறங்கி பேங்க் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து கிரண் நின்றுக்கிட்டு இருக்காரு. வா மதுமிதா, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுவுமே பேசலை. விறுவிறுன்னு பேங்க்குள்ளே போகிறாங்க. டக்குன்னு எங்கே கையெழுத்து போகணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கில் உள்ளவங்க வந்து சொல்லிடுறாங்க. மதுமிதா ஒரு இருபது நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மதுமிதா நான் சொல்லலை, அங்கே தான் சொல்கிறாங்க, தயவுசெய்து எனக்காக மட்டும் வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு நேரம் இல்லை, டக்குன்னு எதுனாலும் முடிச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா சொல்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க அவங்களுக்குள்ள பேங்க்கில் கூட்டமாக இருக்கிறனால கிரண் வந்து அவனுக்குள்ளே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம கௌதம் வந்து ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போய் அவர் ரூமில் வந்து அவர் வேலையே பார்க்க முடியல, ஒரே அப்செட்டாகவே இருக்குது. மதுமிதாவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டு அபிஷேக் வந்து உள்ளே வராரு. ப்ரோ இன்றைக்கி நிறைய நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அண்ணி வந்து கிளாஸ் எடுக்கணும்ல, எல்லா அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அபிஷேக், இன்றைக்கி வந்து கிளாஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னென்ன என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லை இன்றைக்கி வந்து அன்றைக்கி வந்து பர்சனலாக ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க, வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்து கிளாஸை நான் கேன்சல் பண்ண சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகே ப்ரோ ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா கம்பெனியில் வந்து மேனேஜர் வந்து வராரு. மேனேஜர் இன்றைக்கி எல்லா கிளாஸையுமே வந்து கேன்சல் பண்ணிடுங்க, ஏன்னா அண்ணி வந்து பர்சனல் ஒர்க் காரணமாக வந்து வெளியில் போயிருக்காங்க, அதனால் இன்றைக்கி கிளாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் சொல்கிறாரு. ஆமாம் சார், எனக்கு எல்லா விஷயமும் தெரியுமே, வரும்போது தான் நான் தான் மேடமை பார்த்துட்டு வந்தேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கௌதம் வந்து கேட்காரு, எங்கே எங்கே பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, இந்த வர வழியில் ஒரு பேங்க்கில் தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ப்ரோ உங்கள்கிட்ட சொல்லலையா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் வந்து கேட்காரு. இல்லை என்கிட்ட சொன்னால் நான் வந்து மறந்துட்டேன், அதனால தான் திருப்பி கேட்டேன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து அபிஷேக் வந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்தா நம்ம மேனேஜர்கிட்ட எல்லா ப்ரோக்ராமையும் வந்து கேன்சல் பண்ண சொல்கிறார் நம்ம கௌதம். மேனேஜர் இன்றைக்கி எனக்கான எல்லா ப்ரோக்ராம் மீட்டிங் எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிடுங்க, எனக்கு வந்து பர்சனல் ஒர்க் இருக்குது, நானும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன், சரியா, ஏதாவது இம்பார்ட்டன்ட் கால் இருந்தால் மட்டும்தான் எனக்கு ஃபோன் வரணும், இல்லைன்னா யாருமே எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துல வந்து கிளம்பி பேங்க் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அபிஷேக் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, பரவாயில்லையே நம்ம என்ன நினச்சோமோ அதே மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்கே, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா பேங்க்கில் வந்து கொஞ்சம் டைம் ஆகுது, கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரண் வந்து ஃபார்ம் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து மதுமிதா கிட்ட கொடுக்காங்க. மதுமிதாவுக்கு வந்து சைன் போட்டு கொடுக்காங்க. சைன் போடும்போது மதுமிதா அழகை பார்த்து ரசிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதா வந்து முறைச்சி பார்க்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கொடுத்து அங்கே எல்லாமே காசெல்லாம் வாங்குற ப்ராசஸ் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் பார்த்தா கரெக்டாக பேங்க் வெளியில் வந்து காரோட வந்து கௌதம் வந்து நின்றுட்டார். கையும் களவுமா இவங்களை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காருக்குள்ளேயே நான் அந்த டோர் இருக்குல்ல, அதை மட்டும் லேசாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ஜோடியாக வந்து வெளியில் வராங்க. அதை பார்த்த உடனே அவருக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஆனால் மதுமிதா வந்து இவங்க கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, கிரண் கூட திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. தேவையில்லாமல் எனக்கு வந்து இனிமேல் ஃபோனெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் கடைசியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது என்னோடய ஃப்ரெண்டுக்காக தான் பண்ணேன் சரியா, உனக்காக எதுவும் பண்ணலை. இது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் என்னை தொந்தரவே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரி மது, நான் வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டு காசு தேவைப்பட்டுச்சு, அதனால தான் இப்போ உனக்கு உனக்கு வந்து நான் வந்து கால் பண்ணேன். உனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்தேன், ஆனால் வேறு வழி தெரியல, அதனால தான் கால் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து கௌதம் வந்து ஃபோன் போட்டு கேட்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு கேட்காங்க. மதுமிதா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. நான் வந்து இங்கே ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கீங்களா, ஆனால் கார் சவுண்டாக கேட்டுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. ஐயையோ இவர் என்ன இப்படி கேட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஃப்ரெண்டு வீட்டில் இருந்தேன், இப்போ நான் கிளம்பிட்டேன்ல, அதனால் வந்து வெளியில் ரோட்டுக்கிட்ட வந்துட்டேன், அதனால தான் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்காங்க. சரி கௌதம் நான் அப்படியே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க ஃப்ரெண்டு வீடுன்னு சொல்லிட்டு இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாங்க, நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டு பக்கத்தில் தான் வந்து எங்கள் அம்மாவோட வீடு இருக்குது, அதனால் வந்து போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிங்க பார்த்துட்டு வாங்க, நான் எதுவும் வரணுமா வந்து கூட்டு போகவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை பக்கத்தில் தானே நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கார் எடுத்துகிட்டு நம்ம கௌதம் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்து பார்த்தா வீட்டில் வந்து மாயாவை காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து மாசமாக இருக்கனால வயிறு பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. கண்ணாடியில் பார்த்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ வயிறு வேறு பெருசாகிக்கிட்டு இருக்குது, யாராவது கண்டுபிடிச்சிட்டா பெரிய பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜீவா வந்து ஏய் மாயா அங்கிட்டு திரும்பு இங்கிட்டு திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வச்சுக்கிட்டு, என்ன மாயா வயிறு வந்து பெருசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை நீ வந்து தொப்பை போட்டியோ அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாங்க. ஏய் நான்லாம் ஒன்றும் போடலை, நான் அமைதி அப்படியே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ குண்டாயிட்ட, பார்த்தாலே தெரியுது நீ குண்டா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜீவா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. அப்பா அம்மா எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லார்ட்டையுமே காட்டுறாங்க. பாருங்கள் மாயா வந்து குண்டாயிட்டால அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து ஆமாம் ஆமாம் குண்டாயிட்டா குண்டாயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. என்ன எல்லாருமே குண்டாயிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நான் குண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே வந்து அவங்க அம்மா ரேணுகா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் என் மருமகள்லாம் குண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஒப்புக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து கோவத்தில் ஒருவன் வந்து உட்காந்துட்டு சாப்பிட மாட்டேன்னு உட்காந்துருக்காங்க மாயா. அதுக்கு ஜீவா வந்து எவ்வளோ கூப்பிட்டு பார்க்காரு. வா மாயா எதுக்கு விளையாட்டுக்கு தானே பண்ணோம், ஏன் இப்படி சாப்பிடாம இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரேணுகா வந்து சாப்பாடோட வந்துடுறாங்க. ஏமா அவன் மேலே உள்ள கோவத்துக்கு சாப்பாடு ஏமா ஒதுக்கி வைக்கிற, சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லிட்டு சாப்பாடை கொண்டு வந்துடுறாங்க. சரி அவங்க வந்து சாப்பிடாம இருக்காங்க. அடுத்து அவங்களே ஊட்டி விட ஆரம்பிச்சிடுறாங்க. ரேணுகா வந்து ஊட்டி விட்டோன்னே, என்னம்மா மருமகளுக்கு தான் ஊட்டி விடுவியா, எனக்கெல்லாம் ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஊட்டி விடுறாங்க. எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு குடும்பமே ஊட்டி விட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மூத்த மகளுக்கு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து என்ட்ரி கொடுக்காங்க. உனக்கு இல்லாததா வா உனக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே மதுமிதா வந்து கிளம்பிடுறாங்க. நான் கிளம்புறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி வந்ததும் வராதுமா உடனே கிளம்புறேன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் கிளம்புறேன். ஆமாம் அவர் எதுவும் கால் பண்ணாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இல்லையே அவர் கால் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து கௌதம் வந்து அங்கே ரேணுகாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அத்தை அங்கே வந்து மதுமிதா வந்தாளா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே வந்தா தம்பி, வந்தவொடனே போயிட்டா, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சேஃபாக வந்துட்டாளா என்னன்னு கேட்குறதுக்கு தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி சரி அவள் கிளம்பிட்டா, ஆனால் நீங்கள் ஒரு ரெண்டு நாள் வந்துட்டு போங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு நாள் வாரேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா நைட் ஆயிடுது. நைட்டு வந்து நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து தூங்கலை, ஆனால் அப்படியே கண்ணை மூடிட்டே படுத்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து டோரை திறந்து உள்ளே வராங்க. சரி தூங்கிட்டார் போலன்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படியே சத்தம் இல்லாமல் போய் டோரை ஓப்பன் பண்ணுறாங்க பீரோவில். டக்குன்னு வந்து நம்ம லைட்டை போட்டு எந்திரிச்சிடுறாரு கௌதம். எந்திரிச்சோடனே என்னங்க போன காரியெல்லாம் முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆ முடிஞ்சுங்க, உங்கள் ஃப்ரெண்ட் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஆ ஆமாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா சொல்கிறாங்க. கௌதம் வந்து ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னங்க ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு, உங்கள் பேச்சே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா வந்து கேட்காங்க. அதெல்லாம் இல்லையே, நான் எப்பயும் போல தான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மதுமிதா வந்து யோசிக்காங்க. நான் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரிங்க நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கிரண் வந்து வேறு வேறு ஒரு சிம்மை போடுறாரு மொபைலில். இந்த இந்த இது யாருக்குன்னா அந்த கௌதமுக்கு, கௌதம் வாட்ஸ்அப் நம்பருக்கு பார்த்துக்கிட்டோம்னா டக்குன்னு வந்து கிரணும் மதுமிதாவும் லவ் பண்ணும்போது ஜோடியாக எடுத்த ஃபோட்டோவும் அனுப்பி விட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுது. உடனே மொபைல் எடுத்துகிட்டு வெளியில் போகிறாரு. அதை வந்து மதுமிதா வாட்ச் பண்ணுறாங்க, என்ன இப்படி டென்ஷனாக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஃபோனை உடனே டக்குன்னு அந்த நம்பருக்கு திருப்பி வந்து கௌதம் வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தடவை வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை கிரண். ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு, உன்னை இந்த சஸ்பென்ஸோடையே வச்சுருக்கணும், அப்போ தான் நீ வந்து கடுப்பாகவே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மூணாவது தடவை ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடுறாரு. இவர் திருப்பி கால் பண்ணுறாரு, ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. கௌதமுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, என்னடா இது இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.